கையில இருக்கு. கடனா? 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 என்ன தப்பா? சரி சார், நான் மத்தவங்க மாதிரி இல்ல. ஒரு ரூபாய் வட்டி நீங்க ஆர்டர் கொஞ்சம் லேட்டா தந்தாலும் பரவாயில்ல. உங்க கம்பெனி தான், உங்க கம்பெனி தான். ஒரு ஆர்டர் மட்டும் போடுங்க. சார், உன் பணம் எனக்கு வேணாம். ஒரு கையெழுத்து போடுங்க சார். சீக்கிரம் போடுங்க சார். போட மாட்டேன், விடியா. அட போங்க சார்.
எங்க ஆளு வெள்ளிக்கிழமை காசே வாங்க மாட்டாரு.
அப்ப கம்பெனி கொடுத்தா வாங்கி போறேன். Thank you sir. Car எடுத்துட்டு வாடா.
என்ன என்ன சொல்றானா? போலீஸே வேலையை காட்டுறானா? இவனுக்கு அந்த சொல்லதான் கரெக்ட்.
நீங்க இப்படி ரோடு பிளாக் பண்றதுனால பப்ளிக் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க. இது சரியா?
ஒரு அரை மணி நேரம் இவங்கெல்லாம் நிறுத்ததுக்கே டிஸ்டர்ப் ஆவாங்க. ஒரு வருஷமா இவங்களே எவ்வளவு டிஸ்டர்ப் ஆகுறாங்கன்னு தெரியுமா? அது உங்களுக்கு தெரியல. இதுக்கு உடனே மெடிக்கல் கவுன்சில் ரியாக்ட் ஆகணும். மெரிட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேற காலேஜ்ல சீட் வாங்கி கொடுக்கணும். இந்தியால முஸ்தபா கீழ இருக்க எல்லா காலேஜையும் செக் பண்ணி என்கொயரி கமிஷன் வச்சு எல்லா காலேஜையும் செக் பண்ணணும். அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும்.
இந்த பொண்ணு மிஸ் ஆகவே கூடாது.
வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்மா.
நாளைக்கு தானே பொண்ணு பார்க்க வர்றீங்க?
அது நாளைக்கு தான். முன்னாடி நான் பார்க்க வந்திருக்கேன்.
பாரு காமெடியா இருக்கும் பாரு.
பொண்ணு பார்க்க வரும்போது பலகாரம்லாம் உங்க பொண்ணு தான் செஞ்சதுன்னு சொல்லுங்க. வீடு ரொம்ப அழகா இருக்கு. சொந்த வீடா?
சொந்த வீடு ஊர்ல இருக்குமா?
சொந்த வீடுன்னு சொல்லப்பா. அம்மாடி, நாளைக்கு கனகாம்பரம் கலர்ல புடவை கட்டிக்க. அந்த கலர் என் பேரனுக்கு பிடிக்கும். அடே கார்த்திக், பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட கெத்த மெயின்டைன் பண்ணு.
சொல்லு டார்லிங்.
அப்படிங்கிறியா?
ஆமா ஆமா.
வணக்கம் பாட்டிமா, நல்லா இருக்கீங்களா?
யார் நீங்க? பொண்ணோட அப்பாவா?
ஆ, ஆ, வாங்க.
உள்ள போலாம் வாங்க. வீடு ரொம்ப அழகா இருக்கு இல்லப்பா? சொந்த வீடு தானே?
ஆ, சொந்த வீடுதான்.
சொந்த வீடு தான்.
உனக்கு எதுக்கு?
எதுவும் கேட்க விட மாட்டியா?
என்னோட பொண்ணு புஷ்பா.
வணக்கம் ஆண்டி.
இது ரொம்ப முக்கியம்.
ரெண்டு பேருக்கும் கலர் மேட்ச் ஆயிடுச்சு.
ஏய், அதை பொறிச்சு எடுத்து.
இந்த பலகாரம் எல்லாம் நீதான் பண்ணியாப்பா?
ஆமா.
இந்தாண்ட வா,
என் பையன் கம்மியா சாப்பிட்டாலும் அதிகமா வெக்கப்படுவான். அடேயப்பா, இவ்வளவு பலகாரமா?
இந்தாண்ட வா,
பிடிச்ச மாதிரிதான் பிடிச்சிருக்கலடா.
அடி, நீ ஏதோ பேசுற, சும்மா இரு.
வா.
சாப்பிடுங்க தம்பி.
தர்மாக்களை விடவே மாட்டேங்குது. ம்.
முறுக்கு எங்க? ஐயோ மறந்துட்டேனா, இதோ இப்ப எடுத்துட்டு வந்தா.
உனக்கு இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் பண்ணும்போது முறுக்கும் பண்ணிருப்பாங்க இந்த.
அவன் ஒண்ணு மறந்து போயிடா கூட பரவாயில்ல, நீ இருக்கேன்னா கூட வரல.
அப்படியா? அப்ப இதோ
எடுத்துக்கோங்க.
எடுத்து சாப்பிடு.
வா
என்னடா பாத்தீங்களாடா, இன்னைக்கு நான் செஞ்ச மாதிரியே இருக்குன்னு சொல்லுவேன், நாளைக்கு என்ன
நீ செஞ்ச மாதிரி இருக்கு.
வா.
விட நல்லா செஞ்சிருக்கான்னு சொல்லுவேன். பொண்ணு புடிச்சிருந்தா அதை நேரா சொல்லண்டா.
இந்தா.
ரெண்டு பேரையும் தனியா போய் பேச சொல்லுங்க.
ம். இந்தா
ஆமா, எடுத்து விட்டுருவாங்க.
இந்தா, இது தின்னு.
முதல்ல அந்த பொண்ணு சொல்றது கேளு, அதுக்கப்புறமா நீ அவன்கிட்ட பேசு. அதுக்கப்புறம் ஃபேமிலி டாபிக் எடுத்து ஃபேமிலிஸ் டிவைட், ஃபேமிலிஸ் எவ்ரிதிங்னு கிளாஸ் எடுத்த கொஞ்சம் ரொமான்டிக்கா பேசுப்பா.
ரொம்ப குழப்பம் போட்டுக்கடா.
என்ன வண்டி எடுத்துட்டு அந்த பக்கம் போனா?
கடைக்கு எந்த பக்கம் போகணும்? வா.
என்ன வாங்கிட்டு வந்த?
ம்.
ஃபர்ஸ்ட் டைம்ல டிப்ஸ் கொடுக்குறான்.
கடைக்கு போய்.
லைஃப்ல நான் அனுபவிச்ச பொண்ணுங்க ரொம்ப கம்மி.
ஏய்,
ஆ
இந்த கொறிச்சு கொறிச்சு அத.
சாரிங்க, சாரி, பொண்ணுகிட்ட அனுபவம் கம்மின்னு சொன்னேன்.
ம்.
ஆ
என்னடா அது மறுபடியும்? உங்ககிட்ட பிராங்கா சொல்றேங்க, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் என் பாட்டி தான்.
இந்தாண்ட வா. வா. முகத்தை பார்த்தியா?
ஆஹா,
ம்.
it's really cute thing. பாட்டி கூட உங்களுக்கு இருக்க ரிலேஷன்ஷிப் அண்ட் உங்க ஃபேமிலி.
ஃபேமிலி.
இவன் ஃபேமிலி பத்தி பேச ஆரம்பிச்சா மூச்சு விடாம பேசுவாரே.
சரி.
ஆக்சுவலி ஃபேமிலினாலே நான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். Family is an ocean of emotions. Actually ஃபேமிலின்னு சொன்னாலே
எதுக்குடா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற? போட வேண்டாம், கொஞ்சம் அடக்கி வாசி. சாரி.
நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏதாவது பேசுங்க, டைம் வேற ஆயிட்டு இருக்கு.
வா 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 வா. இந்தாண்ட வா, இந்தாண்ட
அது நானே பேசிக்கிட்டு இருந்தா டைம் ஆயிடும்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலா வீட்ல ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
வா.
நான் இன்னும் கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் ஆகலைங்க.
போய் தர்மாக்குளம் போய் கடி கடின்னு கடிக்குது.
எனக்கு லேட்டா தான் தெரிஞ்சு.
ம்.
எனக்கும் தான். சரி, நீங்க என்ன ப்ரிப்பேர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
இதில் இருந்தது போட்டுட்டு கடிய.
சொல்லுங்க சொல்லுங்க.
கொஞ்ச நாள் டிராவல் பண்ணி நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா டெசிஷன் எடுத்துக்கலாம்.
ம். வா.
டிராவல் பண்றதுக்கு நாம டீனேஜ்லயா இருக்கோம். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, சிம்பிள், அவ்வளவுதான். இந்த வயசுல நம்ம டீனேஜ் லவ் பண்ணா லைஃப் கேரேஜ் ஆயிடும்.
என்ன ரொமான்ஸ்டா மாமா, எதையும் டச் பண்ணாம ஏஜ் டாபிக் டச் பண்ண பாத்தியா? நாசமா போச்சு, மொத்தமா நாசமா போச்சு.
இன்னும் கொஞ்சம் லேட் ஆனா உங்களை ஆன்டின்னு கூப்பிடுவாங்க.
என்ன யாரும் ஆண்டின்னு கூப்பிட மாட்டாங்க.
அங்கிள், இந்த பேக் தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க.
பாத்தீங்களா, உங்க பக்கத்துல இருக்கிறதால என்னையும் அங்கிள்ன்றாங்க.
என்னடா சாப்பிட்ட?
யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல?
ம்.
நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல மாமா?
ஏய், இந்தாண்ட வா.
இன்னும் பேசி முடிக்கல. Okay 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 okay, I think everything went well.
அந்த தெர்மாக்கோலை போய் போய் கடிச்சு கடிச்சு பாரு.
வாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுடா.
தெர்மாக்கோலை வருமா?
இவ்வளவு பெரிய ஒரு பொண்ணுகிட்ட இருந்ததே இல்ல.
ஆமா.
வந்துச்சுடா. அந்த பொறுமையை யாரும் கேட்டியா?
ஏய், சைலண்டா பாக்குற.
Just can't believe.
தலை வலிக்குது.
எனக்கு ஓகே இல்ல.
கீழே வைடா.
கனகாம்பர கலர்னா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
பாரு, மறுபடியும் அங்கதான் போகுது பாரு தெர்மாக்கோலை கடிக்க.
உங்களுக்கு
ஏய்,
விட்டு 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 விட்டு.
நான் கண்ணாடி போடணும்.
இந்த பொண்ணை நீங்க வேணாம்னு சொல்லிட்டு நான் முன்னாடி ஏற்பாடு பண்ணேன். அந்த
நான் கண்ணாடி
அந்த அரோனா கிட்ட போகுது. வருது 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 வருது. ஆ, அதை கடிங்க. ம், வா.
எங்களை மாதிரி சந்தோஷமா இருக்கா?
என் சந்தோஷத்தை என்கிட்ட இருந்து பறிச்சுட்டீங்க. மேடம், நான் மிஸ் பண்றேன். இது இப்படி தள்ளி தள்ளியா போச்சு. இதை நான் எப்படியாவது ஒட்டி ஆகணுமே. ஆனா உங்களை விட்டு நான் பிரிஞ்சு போக மாட்டேன் மேடம். உங்க கூடவே இருப்பேன். நீ மட்டும் எங்களை விட்டுட்டு விளையாட போறியா?
ஏன் அந்த படமே வை, விஜய் டிவியில் ஓடணும். ரீகால் அதான்
கிடைக்கும் பென்ஷன் இப்போ ஆக்கிட்டாங்க மெரினாவை டென்ஷன்.
அது நல்லா இருக்கு.
நாம பாஸ் பண்ணிட்டோங்க.
ARST கம்பிகள் 987 ஐபேக்கோ மற்றும் சூரியனை.
தங்கம் கழுவுறியா இல்லையா? என்ன தந்தா தண்ணி குடிக்கிறாங்களா?
ஆ, என்னது?
ரேஷன் கார்டு கிடைச்சதா?
மறுபடியும்
ஆ, ஆஹா, கிடைக்கல.
ரேஷன் கார்டு கிடைச்சதா?
அது தேடினா கிடைக்காது. நாளைக்கு நான் நல்லா எடுத்து போட்டு புடவை சந்தில கீழே வச்சிருக்கியா என்னன்னு தெரியல.
இல்லடா, நான் பீரோல வச்சிருந்தேன்னு இருக்கு.
திருவிழா பார்த்துட்டியா?
எல்லாமே பார்த்து கிளாஸ் நான் இது எடுத்துட்டேன். அந்த இது வச்சு நாங்கள் எடுத்தோம்.
ஆ,
ரேஷனில் வாங்கிட்டு வந்தோம் அந்த கிளாஸ் பாட்டில். அது நாலு எடுத்து வச்சுக்கிட்டேன், வச்சுக்கணும் எடுக்கிற மட்டும்.
பார்க்கறத பாரு, எப்படி பார்க்கறது பாரு.
ஆ, போட்டாங்க அந்த நம்பரை வச்சு அரிசி சர்க்கரை.
ம்.
அப்படியே சிலையாட்டம் நிற்கிது. வா, என்ன பண்ற அத?
ரசம்.
வா, கடிக்குதுமா. அப்படியே தான் நிற்கிது. ம். வா.
இந்த ரேஷன் கார்டு
ஆமா, நீ எல்லாம் வச்சுக்கிட்டு.
எங்க இருந்தத?
உள்ள பீரோல பைத்தியமா தூக்கி கொண்டு அங்கேயே வச்சுட்டாங்க.
இதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தேடிட்டு இருக்குது.
கொண்டா.
ம். ரேஷன் கார்டை காணோம், ரேஷன் கார்டை காணோம். ஒரு செகண்ட்ல எடுத்துட்டான்.
ஆஹா.
அதில் எவ்வளோ இருக்கு? இந்த காசு
ஆ, 10 ரூபா.
இதில் 10 ரூபாயா? நீ 5 ரூபா எடுத்துக்க, ரெண்டு தைல டப்பா வாங்கிட்டு வந்துரு. போப்பா. தலைவலி பயம்,
5000 ரூபா இல்லாம ரேஷன் கார்டு வாங்க முடியும்.
இப்பெல்லாம்
தலை வலிக்குது பயங்கரமா.
நான் மணியை காட்டுவாங்க சொல்லி சொல்லி.
அப்படியே ரெண்டு முட்டை வாங்கிட்டு சொல்றாங்க கையில காசு.
அதை நான் வாங்கி தந்துக்கிறேன். இந்த பள்ளங்கடைக்கு போ, இப்படி போ, இப்படி போ, இந்தாண்ட போ.
நான் அதே ரெண்டு முட்டை வாங்கிட்டு சொல்றேன்.
இந்த வழியா எதுக்கு போற?
முட்டை
இந்த வழியா போட.
ஆ, நான் அதை டிவி பார்க்கலான்னு வந்தேன்.
இரு இருக்கு. போ, நீ எப்படியே போ.
இது இதை போட்டுக்கிட்டுங்க.
ரெண்டு
டிவி பார்த்துட்டு அங்கே அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது.
இல்லை, அனல் கம்மியாக வரும், அனல் கம்மியாக வருங்க.
மூஞ்சி எல்லாம் ஊற்றி.
போ, சீக்கிரம் வந்து பாரு. ரெண்டு தைல டப்பா மட்டும் வாங்கிட்டு போ.
அப்படியே கையோட ரெண்டு முட்டை காசு.
நான் ஊத்திக்கிறேன், உனக்கு என்ன அவசரம்?
ஆ, இப்போ வெங்காயம் கொஞ்சம் ஒன்று.
வெங்காயம் மட்டும் அரைச்சி வச்சுட்டு போ. கூண்டுக்கு போகிறதுக்கு அலையுது இது. ம்.
ஏன்?
கூண்டுக்கு போகிறதுக்கு அலையுது. அப்புறம் கூண்டுக்கு போனால் வாழு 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 வாழுன்னு கத்தும். இறக்கி விட சொல்லி. கூண்டுக்கு போகிறதுக்கு அலையுது. ம். அப்புறம் அங்கே போய் கீ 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 கீன்னு கத்தும். ம். அங்கே போய் கத்துறதுக்கு தானே போகிறேன். ம். மூடிட்டு இங்கேயே கொஞ்ச நேரம் விளாத்து. ம். அந்த சிப்ஸு போட்டிருக்கேன், அதை கடிக்கல. தர்மாக்கால போய் போய் கடிக்குது. அதை கடிச்சு கடிச்சு அப்படி முக்கால்வாசி குறைச்சிருச்சு. யா. ம்.
மேலே ஏறிக்கிட்டியா? பூண்டு போடு, பூண்டு போடு, பூண்டு போடு, போது, பூண்டு பூண்டு போது வருது. வா, அங்கே இருட்டா இருக்கு, வந்துரு வா. வா, அங்கே இருட்டா இருக்குது வா. பூனை இருக்குது வா. அப்புறம் வந்து ஒரே கவ்வு வந்துரு. பூனை அங்கே பாரு, ஜன்னல் வழியாக பார்க்குது வா. வந்துரு, உள்ளே வந்துரு. பூனை இருக்குது, வந்துரு. வா பூனை, வெளியே பூனை இருக்குது. அந்த இதை எடுத்து போடு. பூனை இருக்குது, வந்துரு உள்ள. இந்தா சிப்ஸ் இந்தா. ம், கடிச்சுன்னு வா.
வா, இந்தா. வா. ம். சிப்ஸு வேணும்னா தின்னு. அதான் அது இதுன்னு தின்னு போட்டு கொழுப்பு உனக்கு. அதுதான். போ, வெளியே போ, பூனை வருது போ. பிடிச்சிட்டு போகிறோம் போ, பூனை. உள்ள வந்துருவா. யோசனை தான். யோசனை தான். ம், திறந்துட்டு வா. நீ வந்த நீ ஒடியாந்து போயிருவில்ல. ம். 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 அந்த மீன் தொட்டி பின்னாடி போட்டுரு. இந்தா தையல் டப்பா. தையல் டப்பா இந்தா. வா. யோசனை தான். ம் ம். ரெண்டும் பார், திருட நாட்டம் பாக்குது. ம். வா.